எல்லாருக்கும் வணக்கம். நீங்கள் இந்த வீடியோ போடுறதுக்கு முக்கிய காரணம் இந்த கமெண்ட் சொல்லலாம். இந்த கமெண்ட் என்ன ரொம்ப பாதிச்சது. கமெண்ட்டில் நீங்கள் கேட்குற ஒவ்வொரு தேட்டரையும் நான் கஷ்டப்பட்டு அப்லோட் பண்ணிட்டு தான் இருக்கேன். அதை புரிஞ்சிக்காமல் இந்த மாதிரி கமெண்ட் பண்ணுறது எனக்கு ரொம்பவே ஹர்ட் பண்ணுதுன்னு சொல்லலாம். மற்றவங்கள மாதிரி சிம்பத்தி க்ரியேட் பண்ணி நம்ம சேனல் ரன் பண்ண அவசியமே இல்லை. அதனால் இதை எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கு தான் இந்த ஸ்க்ரீன்ஷாட் போட்டேனே தவிர வேறு எந்த பர்பஸும் இல்லை. ஃபைனலாக ஜான் அவர் கேட்ட சவுத் தமிழ்நாடு தேட்டரும் இனிமேல் நம்ம நம்ம சேனலில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம பார்க்க போகிற தமிழ்நாடோட சவுத் தேட்டர் எல்லாமே வீடியோ எடுக்க ஹெல்ப்ஃபுல்லாக இருந்த நம்ம நண்பர் மாட்டிற்கு ஒரு நன்றி சொல்லிவிட்டு இந்த வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம திருநெல்வேலியில் இருக்க ராம் சினிமாஸை பற்றி டீட்டெயில் ரிவ்யூ பார்க்கலாம். இந்த தேட்டரோட பாக்ஸ் ஆஃபீஸ் தேட்டரோட என்ட்ரன்ஸ்லேயே இருக்குது. நீங்கள் உங்கள் டிக்கெட் கலெக்ட் பண்ணிக்கலாம். ஆன்லைன், அதாவது டிக்கெட் நியூ டிஸ்ட்ரிக்ட் ஆப்பில் நீங்களோட ஆன்லைன் டிக்கெட்டை புக் பண்ணிவிட்டு டேரெக்டாகவே தேட்டருக்குள்ளே என்ட்ரி ஆகிடலாம். பார்க்கிங்க்கு பொறுத்த வரைக்கும் ஸ்பேஸ் ரொம்ப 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 பெருசாகவே இருக்குது. இவங்க பைக்குக்கு முப்பது ரூபாவும் காருக்கு ஐம்பது ரூபாவும் பார்க்கிங் சார்ஜஸாக ஒரு ஷோக்கு கலெக்ட் பண்ணுறாங்க. இந்த தேட்டரோட என்ட்ரன்ஸ்லேயே ஃபுட் கோர்ட்லாம் இருக்குது. அந்த கிரவுண்ட் ஃப்ளோர் ஃபுல்லாகவே ஃபுட் கோர்ட்டு தான் ஃபுல்லாகவே நிரம்பி இருக்குன்னு சொல்லலாம். அந்தளவுக்கு பல வெரைட்டியான ஃபுட்டை இவங்க சேல் பண்ணிட்டு வராங்க. அதுவும் ஒரு நார்மலான ரேட்லேயே நல்ல ஒரு ஃபுட் குவாலிட்டியோட இங்கே ஃபுட்டெல்லாம் சேல் பண்ணிட்டு வராங்கன்னு சொல்லலாம். இங்கே முக்கியமாக ஜிபே எதுவுமே அக்செப்ட் பண்ணுறதில்ல இப்போதைக்கு. வெறும் கேஷ் பேமெண்ட் மட்டும் தான் ஃபுட் வாங்குறதுக்கு இப்போதைக்கு யூஸ் பண்ணுறாங்க. ரெஸ்ட் ரூம் வந்து ரெண்டு ரெஸ்ட் ரூமே ரைட் ஹேண்ட் சைடில் தான் இருக்குது. அதாவது லேடிஸ் ரெஸ்ட் ரூமோ ஜென்ஸ் ரெஸ்ட் ரூமோ. லேடிஸுக்கு குயின்ஸ் ரெஸ்ட் ரூமோ ஜென்ஸுக்கு கிங்ஸ் ரெஸ்ட் ரூமோ பேர் வச்சுருக்காங்க. ரெஸ்ட் ரூம் கூட செஸ் தீமில் தான் கொடுத்துருக்காங்க. ரெஸ்ட் ரூம் வந்து நீட் அண்ட் க்ளீனாகவே இருந்ததுன்னு கண்டிப்பாக நம்மளால் சொல்ல முடியும். எனக்கு ராம் சினிமாஸுக்கு ரொம்ப வருஷமாக போகணுன்னு ஒரு ஆசை இருந்தது. ஆனால் என்னால் அப்போலாம் போக முடியல. இப்போது என்னோடய எக்ஸ்பெக்டேஷன் இந்த ராம் சினிமாஸ் ஃபுல் பண்ணிச்சுன்னா கேட்டிங்கன்னா கண்டிப்பாக ஃபுல்ஃபில் பண்ணிச்சே சொல்லுவேன். நான் என்ட்ரான உடனே அந்தளவுக்கு ஒரு லெங்க்த்தான ஆடிட்டோரியம் தான் நான் ஃபீல் பண்ணேன். எந்த அளவு லெங்க்த்துனா ப்ரொஜெக்டர் ரூமுக்கும் ஸ்க்ரீனுக்கும் கிட்டத்தட்ட நூற்றி நாற்பது அடி டிஸ்டன்ஸ் இருக்குது. அந்தளவுக்கு இது ஒரு லெங்க்த்தான ஆடிட்டோரியம் கண்டிப்பாக சொல்லலாம். இந்த ஆடிட்டோரியம் சீட்ஸை மொத்தம் நாலு வகையாக பிரிக்கிறாங்க. ஒன்று ஃபஸ்ட் ஃப்ளோரில் இருக்க ப்ரீமியம் ஏ அண்ட் பின்னு, அதாவது பாக்ஸை தான் இவங்க ப்ரீமியம் ஏ அண்ட் பின்னு சொல்கிறாங்க. அடுத்து பிளாட்டினம் கோல்டுன்னு மொத்தம் நாலு வகையாக பிரிக்கிறாங்க. ப்ரீமியம் ஏ அண்ட் பிக்கு இரநூறுபாவும், பிளாட்டினமுக்கு நூற்றி எழுபது ரூபாவும், கோல்டுக்கு நூற்றி ஐம்பது ரூபாவும் இங்கே டிக்கெட் பைசா சார்ஜ் பண்ணுறாங்க. இந்த நாலு கிளாஸையும் சேர்த்து இங்கே ஒரே நேரத்தில் எழுநூற்றி எண்பத்தெட்டு பேர் ஒரே ஷோவில் உட்காந்து படம் பார்க்கலாம். சீட்ஸும் கம்ஃபர்டபுளாகவே ஸ்லைடிங்கோடவே இருந்தது சொல்லலாம். முக்கியமாக இந்த ஸ்க்ரீனில் ஏசி செம்மையாக இருந்தது. அதை விட இங்கே ஒரு ஃப்ராக்ரன்ஸ் யூஸ் பண்ணுறாங்க. அந்த ஃப்ராக்ரன்ஸ் இங்கே ரொம்பவே நல்லா இருந்தது நம்மளால் சொல்ல முடியும். அதே மாதிரியே இந்த தேட்டரோட இன்டீரியரும் ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாகவே இருந்தது. சேமியர் லேம்ப்லாம் போட்டு ஒரு பேலஸ்குள்ளே இருக்க மாதிரி தான் இன்டீரியர் வந்து எனக்கு ஒரு ஃபீல் கொடுத்தது. இந்த ராம் சினிமாஸில் பவர்ஃபுல்லான டால்பி அட்மாஸ் ஆடியோஸ் வந்து யூஸ் பண்ணுறாங்க. நான் சும்மா பேருக்கு மட்டும் பவர்ஃபுல் சொல்லலை, அந்தளவு எஃபெக்ட் இங்கே வேறு லெவலில் இருந்தது. நம்ம கேட்டதும் ஒரு டால்பி டெமோ இங்கே ப்ளே பண்ணாங்க. நான் சீட்டில் கூட உட்காந்து அதை ஃபீல் பண்ணலை, நான் சும்மா நின்றுட்டு தான் இருந்தேன். அந்த நின்றுட்டு இருக்கும் போதுவே அந்த எஃபெக்ட் வந்து என்னோடய பாடியை ஷேக் பண்ணிட்டு சொல்லலாம். அந்தளவு இங்கே டால்பி அட்மாஸ் பவர்ஃபுல்லாக இருக்குது. முக்கியமாக பேஸ் பஞ்சிங்க செமையாகவே இருக்குன்னு நம்மளால் கண்டிப்பாக சொல்ல முடியும். இந்த ஸ்க்ரீனில் மொத்தம் முப்பது சரௌண்ட் ஸ்பீக்கரும் இருபத்தி நாலு அட்மாஸ் ஸ்பீக்கரும் இருக்குது. சரௌண்ட் அட்மாஸ் எல்லாமே எயிட்டீன் பிராண்டோட ஸ்பீக்கர்ஸ் தான் யூஸ் பண்ணுறாங்க. அதனால் இங்கே சவுண்ட் எஃபெக்ட் டாப் நாச்சாக இருக்குன்னு நம்மளால் கண்டிப்பாக சொல்ல முடியும். ஆக்ஷன் படம்லாம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அதில் விட எக்ஸ்பீரியன்ஸ் வேறு லெவலில் இருக்கும் இங்கே நம்மளால் சொல்ல முடியும். இந்த லென்த்தான ஆடிட்டருக்கு இவங்க மீடியம் பிக் சைஸ் ஸ்க்ரீன் தான் கொடுத்துருக்காங்க. இந்த ஸ்க்ரீனுக்கு இவங்க கிறிஸ்டியோட four K R G B laser projection use பண்ணுறாங்க. ஒரு கிறிஸ்டி ப்ரொஜெக்ஷனில் என்ன பிக்சர் குவாலிட்டி வருமோ அதே தான் இங்கே மெயின்டைன் பண்ணுறாங்க. என்னோடய பர்சனலாக பிரைட்னஸை மட்டும் கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணாங்கன்னா இங்கே பிக்சர் குவாலிட்டி இன்னும் வேறு லெவலில் இருக்குன்னு நம்மளால் கண்டிப்பாக சொல்ல முடியும். ஆனால் இப்போதைக்கு பிக்சர் குவாலிட்டி இங்கே நல்லாவே இருக்குன்னு நம்மளால் சொல்ல முடியும். ஓவராலாக எனக்கு இந்த தேட்டர் எப்படி இருந்ததுன்னா, ஒரு செலிப்ரேஷனுக்காக மட்டும் இல்லாமல் அந்த செலிப்ரேஷன் பண்ண வரவங்க நல்ல எக்ஸ்பீரியன்ஸோட படம் பார்க்கணும்னு சொல்லிட்டு ஆடியோ அண்ட் வீடியோ குவாலிட்டியை பக்காவாக மெயின்டைன் பண்ணுற ஒரு நல்ல தேட்டர்னே கண்டிப்பாக இந்த ராம் சினிமாஸை என்னால் சொல்ல முடியும். இங்கே ஸ்பேஸுக்கு பஞ்சமே இல்லை. அவுட்டர்லேயும் ஆடிட்டோரியத்துலேயும் அந்தளவு பெரிய காம்ப்ளெக்ஸ்னு நம்மளால் சொல்ல முடியும். நம்ம வீடியோ எடுக்கணும்னு பர்மிஷன் கேட்டதுமே பர்மிஷன் கொடுத்த தேட்டர் ஓனருக்கும், நம்ம வீடியோ எடுக்கிறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்த அந்த ஸ்டாஃப் அண்ணா நேம் மறந்து போச்சு, அந்த ஸ்டாஃப் அண்ணாக்கும் நம்ம நன்றியை தெரிவித்து இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். இந்த டெமோ ஆடியோ அட்டாச் பண்ணுறேன், பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். இதே மாதிரி அடுத்த வீடியோ உங்களை சந்திக்கிறேன். நன்றி.